வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் சென்னை கொளத்தூர்லேருந்து சாந்தி சேகர். இது உங்கள் ஏதேன் தோட்டத்தின் வீடியோக்கள். ஓகேவா? இப்போ வந்து அடினியம் செடி வந்துட்டு நான் கிராஃப்டிங் பண்ண போகிறேன். இந்த சிங்கிள் பெட்டல் இருக்கிற இந்த செடியில் வந்து இந்த ரெண்டு கலரும், இது ஒரு கலரு, அப்புறம் இது ஒரு கலர், இது ரெண்டுமே வந்து நான் கிராஃப்ட் பண்ண போகிறேன். சரிங்களா? அதுக்கு வந்துட்டு இதை பாருங்கள், இதிலேருந்து கட் பண்ண குச்சி இது நுனியை வந்து கட் பண்ணிவிட்டு இந்த இலைகளெல்லாம் இப்படி எடுத்துடணும். ஸ்டாப் பண்ண. இதை கட் பண்ணி எடுத்துட்டோம் இல்லைங்களா? இதை என்ன பண்ணணும், இப்படி கிராஸாக இப்படி கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி நல்லா கிராஸாக ரெண்டையும் கட் பண்ணி வச்சுக்கணும். இது ஒன்று, இது வந்து இந்த கலரு. இன்னொன்று நான் ஏற்கனவே நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இது வந்து இந்த கலர். ஓகேங்களா? இது ரெண்டையும் வந்து இந்த ரெண்டு பிரான்ச்லேயும் நான் இணைக்க போகிறேன். கட் பண்ணணும். இப்போ என்ன பண்ணணும், இது பாருங்கள், இவ்வளோ பெரிய கிளையாக இருக்கு இல்லையா? இதை வந்து நல்லா தடிமனான கிளையாக பார்த்து எடுக்கணும்ப்பா. சரியா? அப்படி எடுத்தால் தான் வந்துட்டு நல்லா வந்து வேர் பிடிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும், அது வளர்ந்து வர்றதுக்கு. இப்போ இந்த இடத்துல என்ன பண்ணணும்னா, இதை அறுத்து எடுத்துடணும். பிளேடு வந்து புது பிளேடாக வாங்கிக்கோங்க, புது பிளேடு. சரிங்களா? இதை அறுத்து எடுத்துட்டேன். இப்போ முதல்ல இதை இப்போ பாருங்கள், இது வந்து இதை கட் பண்ணேன் இல்லைங்களா? இதை மட்டும் காட்டுறேன் உங்களுக்கு நான். இந்த பிளேடு புது பிளேடு வச்சுக்கோங்க பத்திரம். பாருங்கள், என் விரல் கட் ஆயிடுச்சு. அதனால் உஷாராக பண்ணுங்கள். பிளேடு கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும், ஏன்னா திக்காக இது பண்ணுறோம் இல்லையா, கொஞ்சம் ரஃப்பாக தான் போகும் பிளேடு உள்ளே. அதனால் இது நல்லா இப்படி நிறுத்து நிறுத்துரு. இப்போ எடுத்துட்டேன் இல்லைங்களா? அதை பாருங்கள், இது வந்து நல்லா கிராஸாக இது பண்ணிவிட்டு இது உள்ளே வச்சிடணும். இது உள்ளே நல்லா அழுத்தி வச்சுட்டு இப்படி மூடிட்டு என்ன பண்ணணும், கொஞ்சமாக கம்மு, இது பாருங்கள், இந்த கம்மு வந்து நல்லா கம்மு போட்டுடணும். போட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே அழுத்தி பிடிங்க. அழுத்தி பிடிச்சிங்கன்னா அது நின்றோம்.
இது இந்த டேப்பு சரிங்களா? இது கிராஃப்டிங் டேப்புன்னு சொல்லுவாங்க. இது பேர் எனக்கு தெரியல, யாராவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். இதை என்ன பண்ணணும், நல்லா ஒரு லென்த் இது மாதிரி கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இதை வச்சுட்டு நல்லா டைட்டாக நல்லா இங்கே அழுத்தி பிடிச்சிக்கிட்டு டைட்டாக சுற்றிடணும்.
இந்த பர்ஸ் வாங்கிட்டு வந்தல்ல நீ? பர்ஸு எவ்வளோ வாங்கிட்டு வந்த?
சரிங்களா? அழுத்தி பிடிச்சி டைட்டாக சுற்றிட்டு இப்படி நாட் போட்டு விட்டுறணும்.
300? லெதரா இது? இதுலயே இந்த பக்கம் பவுச் வச்சு சில்லறை காசு போட்டு பவுச் வச்சு வருமே, அது மாதிரி இருக்குதா?
ஓகேங்களா? இது என்ன ஆகும், அந்த கம்மு போட்டால் அது அப்படியே ஒட்டிக்கும். அப்படியே ஒட்டிக்கிட்டு அது தழுத்து வரும். சரிங்களா? இப்போ அதே மாதிரி இது இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து அதே மாதிரி தான் நானும் ட்ரை பண்ணி கிராஃப்டிங் போட்டு அந்த we grafting தான் போட்டேன். இங்கே பாருங்கள், இது போட்டு கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் கிட்ட ஆகுது. அந்த மாதிரி போட்டு சக்ஸஸ் ஆச்சு. இதில் வந்து 3 கலர் போட்டிருக்கேன். இது ஒரு கலர், இது ஒரு கலர், இது ஒரு கலர். 3 கலரும் எனக்கு வந்து சக்ஸஸ் ஆகி 3 கலரில் ஒரு கலர் பூத்துருக்கு. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இது ரெண்டும் கிராஃப்டிங் முடிஞ்சுதா? இது என்ன பண்ணணும், ஒரு பிளாஸ்டிக் கவர் போட்டு அது ரெண்டும் உள்ளே போகிற மாதிரி. ஏன்னா இப்போ மழையாக வேறு இருக்குது. பட் இது எந்த அளவு சக்ஸஸ் ஆகும்னு தெரியல. நல்லா மழை நேரத்தில் போட்டிருக்கேன். இங்கே ஒரு கயிறை போட்டு கட்டிடணும், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இது ரெண்டும் உள்ளே வந்து சேஃப்டியாக இருக்கும். ஓகேங்களா? Thank you.